வெற்றிவேல் முருகனுக்கு அரோர, எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவனுக்கு அரோர, ஆலவாய் அமர் பெருமாளுக்கு அரோர, குருநாதர் அருணகிரி பெருமான் திருவள்ளே சரணம் சரணம். முருகாச்சலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோர. எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற நம் குருநாதர் ஸ்ரீ அருணகிரிநாத சுவாமிகள் திருவாயந்தருடைய திருப்புகழ் மகா மந்திரத்தில் கௌமார இனத்தலத்து வரிசைப்படி பாடலும் 962 முகமெல்லாம் நெய் என துவங்கும் மதுரை தலத்து திருப்புகழுக்கான பாராயணம் பொருள் விளக்கமும் பழனியாண்டன் திருவடிக்கு. இந்த பாடல் முருகா தேவருடைய திருவடியில் அன்பை அடியனுக்கு தந்தருள வேண்டும், உன் திருவடியில் அன்பு வைக்க வேண்டும், அதுக்கு உன் அருள் வேண்டும்னு கேட்கிறார். தனனதான தான தனந்த தனனதான தான தனந்த தனனதான தான தனந்த தனதான அப்படிங்கிற சந்தக்குறிப்புடைய பாடல். முகமெல்லாம் நெய் பூசி தயங்கு நுதலின் மீதிலே பொட்டணிந்து முருகுமாலை ஓதிக்கு அணிந்த மடமாதர் முதிரும் ஆரபார தனங்கள் மிசையில் ஆவியாய் நெக்கு அணிந்து முடிய மாலிலே பட்டலைந்து பொருள் தேடி ஜெகமெல்லாம் உலாவி கறந்து திருடனாகியே சற்று உழன்று திமிரனாகி ஓடி பறந்து திரியாமல் தெளியும் ஞானம் ஓதி கரைந்து சிவபுராண நூலில் பயின்று செரியுமாறு தாடை பணிந்து தரவேணும். அகரம் ஆதியாம் அக்ஷரங்கள் அவனிக்கால் விண்ணார் அப்போடு அங்கி அடைய வேக ரூபத்தில் ஒன்றி முதலாகி அமரர் காணவே அத்தமன்றில் அறிவை பாட ஆடி கலந்த அமலர் அமலநாதனார் முன் பயந்த முருகோனே. சகலவேத சாமுத்திரியங்கள் சமயமாறு லோகத்ரயங்கள் தர்மநீதி சேர் தத்துவங்கள் தவயோகம் தவறில்லாமல் ஆழ பிறந்த தமிழ்செய் மாறர் கூன் வெப்பொடு அன்று தவிர ஆலவாயில் சிறந்த பெருமாளே. முகமெல்லாம் நெய்பூசி தயங்கு நுதலின் மீதிலே பொட்டணிந்து முருகுமாலை ஓதிக்கணிந்த மடமாதர் முதிரும் ஆரபார தனங்கள் மிசையில் ஆவியாய் நெக்கழிந்து முடிய மாலிலே பட்டலைந்து பொருள் தேடி ஜெகமெல்லாம் உலாவி கறந்து திருடனாகிய சற்று உழன்று திமிரனாகி ஓடி பறந்து தெரியாமல் தெளியும் ஞானம் ஓதி கரைந்து சிவபுராண நூலில் பயின்று செரியுமாறு தாடை பணிந்து தரவேணும்னு முதல் பகுதியில் கேட்டுக்கிறார். உன் திருவடியை பெறணும்னு கேட்கிற பாடல் முதல் பகுதியில் என்ன சொல்றாரு? முகம் முழுமையும் வாசன தைலத்தை பூசியும் விளங்கும் நெற்றியில் பொட்டிட்டு கொண்டும் வாசனை உள்ள பூமாலை கூந்தல் அணிந்துள்ள அழகிய மாதர்களின் முற்றியதும் முத்துமாலை அணிந்ததும் கனத்ததுமான கொங்கைகளின் மேல் ஒரே உயிராய் உள்ளம் நெகிழ்ந்து அழிந்து எப்போதும் காம மயக்கில் அகப்பட்டு அதனால் வேசையருக்கு பொருள் கொடுக்க வேண்டி நான் அலைந்து அதற்கான பொருளை தேடி உலகம் முழுமையும் உலவித்திருந்தும் ஒளித்தும் திருட்டுத் தொழிலாகி சற்றலைந்து மந்தனாகி அங்குமிங்கும் ஓடி பறந்து திரியாமல் தெளிவை தரும் ஞான நூல்களை ஓதி ஒலித்தும் சிவபுராண நூல்களில் பயின்றும் மனம் நெருங்கி பொருந்துமாறு உன்னுடைய திருவடியை அன்பு கூர்ந்து தர வேணும்னு முதல் பகுதியில் சுவாமி நம்பொருட்டு கேட்டுக்கிறார். அடுத்தது ரெண்டாவது பகுதிக்கு வர்றார். என்ன? அகரம் ஆதியாம் அக்ஷரங்கள் அவனிக்கால் விண் ஆர் அப்போடு அங்கி அடையவேக ரூபத்தில் ஒன்று முதலாகி அமரர் காணவே அத்தமன்றில் அறிவை பாட ஆடி கலந்த அமல நாதனார் முன் பயந்த முருகோனே. சகலவேத சாமுத்திரியங்கள் சமயமாறு லோகத்திரியங்கள் தரும நீதி சேர் தத்துவங்கள் தவயோகம் தவறில்லாமல் ஆழ பிறந்த தமிழ்சை மாறர் கூன் வெப்போடு அன்று தவிர ஆலவாயில் சிறந்த பெருமாள்னு ரெண்டாவது பதியம் முடிக்கிறார். அகரம் முதலானவையாம், அதாவது 51 அக்ஷரங்கள் பூமி, கால், காற்று, விண், ஆர் நிறைந்த அப்பு, நீர் இவையோடு அங்கி தீ இவையெல்லாம் கூடிட ஏகரூபத்தில் ஒரு உருவமாக கூத்தனாய் நடராஜ பெருமானாய் அமைந்து முதல் பொருளாக விளங்கி தேவர்கள் தரிசிக்க பொன்னம்பலத்தில் தில்லையில், அதாவது சிதம்பரத்தில் தேவி பாட அங்கு ஆடி விளங்கிய மலமற்றவராம் நாதனார் நடராஜ பெருமானால் முன்பு தரப்பட்ட குழந்தையே. சகல வேதங்களிலும் கூறப்பட்ட சாமுத்திரியங்கள், அதாவது லட்சணங்கள், 6 சமயங்கள், 3 லோகங்கள், தர்மநிதிகளோடு சேர்ந்த உண்மைகள், தவம், யோகம் இவையெல்லாம் சிறந்து ஓங்கும்படி பிழையில்லா வகையில் ஆட்சி செய்வதற்கே தோன்றிய தமிழ் வளர்த்த கூன் பாண்டியரின் ஜுரத்தோடு கூனும் அன்று நீங்கி திரு ஆலவாய் என்னும் மதுரை திருத்தலத்தில் திரு ஆலவாய் திருக்கோயிலில் சிறந்து வீற்றிருந்து அருள்பாலிக்கும் பெருமாளே தாழைப்பறிந்து தரவேணும்னு வேண்டுகிறார். இப்ப இந்த பாடல்ல முதல் பகுதியில தாழை பரிந்து தர வேண்டும் வேண்டுகிறார். ரெண்டாவது பகுதியில் முதல்ல அகரமாதி அக்ஷரங்கள் முதலாகி அக்ஷரங்கள் 51, ஆகாராதி க்ஷகாரந்தம் 51 ஆகும்னு படிச்சிருக்கோம். மூலாதாரம் 4, சுவாதிஷ்டானம் 6, மணிப்பூரகம் 10, அநாதகம் 12, விசுக்தி 16, ஆங்கியம் 3. இது நம்ம படிச்சதுதான். இணையார் கடலினை 51 ஆகுங்கிற திருமந்திரத்தில் ஆதி எழுத்தவை 50ஓடு 1 என்பருங்கிற திருமந்திரத்தில் 50 எழுத்தே அனைத்து வேதங்களும், 50 எழுத்தே அனைத்து ஆகமங்களும், 50 எழுத்தின் அடைவை அறிந்த பின் 50 எழுத்தே அஞ்செழுத்தாமேங்கிற திருமந்திரத்தில். இதனால எல்லாம் ஆயினா 50 எழுத்துக்களே என்ப, இவ்வெழுத்துக்களுள் சிறந்தன 5 எழுத்துக்களே என்பதும் விளக்கமாகிறது. இந்த 5 எழுத்து கொண்டுதான் மண், நீர், காற்று, தீ, விண் என்ற 5 பூதங்கள் படைக்கப்பட்டன. பல யோனிகளும் படைக்கப்பட்டன. யாவும் காக்கப்படுகின்றன. இறைவன் ஏகரூபத்தில் ஐந்தெழுத்தில் அமர்ந்து விளங்குகிறான். இதெல்லாம் இந்த ஐந்தெழுத்துடைய தத்துவம்.
அஞ்செழுத்தால் அணிந்து பூதம் படைத்தனன், அஞ்செழுத்தால் பல யோனி படைத்தனன், அஞ்செழுத்தால் இவ் அகலிடம் தாங்கினன், அஞ்செழுத்தாலே அமர்ந்து நின்றானேங்கிறார் திருமந்திரத்தில். அகார முதலாக 51 நகார முதலாக நந்திதன் நாமமேன்னு திருமந்திரத்தில் சொல்றார். இப்பல திருப்புகழ்லே இருக்கு. பூதங்கள் ஐந்தில் புணர்ந்தாடுபவர் நடராஜ பெருமான், பூதங்கள் ஐந்தில் புணர்ந்தாடும் சித்தனேங்கிற திருமந்திரத்தில் அதைத்தான் இங்கே சொல்றார். அடுத்தது அத்தம் அன்று பொன்னம்பலம் அருவி பாட ஆடுவது ஏற்கனவே படிச்சிருக்கோம். கீதம் உமைப்பாட வேத முதல்வர் நின்றாடும் பார் சம்பந்தர். தேவருக்கான தில்லை பொன்னம்பலத்தில் ஆடுறது இது சம்பந்தர் சொல்றார் ஏற்கனவே. இமையவர் துதி செய்ய தில்லை மன்றில் ஆடலது உடையார். இதை நம்ம ஏற்கனவே பல இடங்களில் படித்த ஒரு விஷயம்தான் வரலாறு, அதை இங்கே கொண்டு வர. அடுத்தது நின்ற சீர், அதாவது தமிழ்சை மாறர் அப்படிங்கிற யார் இது சொல்றாரு? நின்ற சீர் நெடுமாற நாயனார் சொல்றார். அடுத்தது கூன் வெப்போடு அன்று கூன்பாண்டியன் நெடுமாறனார் பெருமை உலகேழு நிகழ்ந்ததால் தென்னாடு சிவம்பெருக செங்கோல் உயிர் தரமளித்து சொன்னாம நெறி போற்றி பொழிகின்றார். திருநீற்று நெறிவிளங்க உரை இசை பெரும் புகழ் விளக்கி ஓங்கு நெடுமாறனார் பெரிய புராணத்தில் வருது. நின்ற சீர் நெடுமாறனார் புராணத்தில். இதெல்லாம் அப்புறம் பாண்டியன் கூன் வெப்பு நீங்க பெற்ற வரலாறு படிச்சதுதான். இதெல்லாம் தான் இந்த பாடலில் நம்ம குருநாதர் கொண்டு வந்து வைக்கிற அற்புதங்கள். இந்த பாடலில் முதல்ல விலை மாதர் பற்றி சொல்கிறேன். முகமெல்லாம் நெய் பூசி, மினுமினுப்பு வேண்டி முகத்தில் மணமிக்க தைலங்களை பூசிக்கிறது. தயங்கும் நுதலின் மீதிலே போட்டு, தயங்குதெல்லாம் விளங்குதல், ஒளிவிடுதல், தெளிவாக இருத்தல். முருகுமாலை ஓதி கணிந்த மடமாதர். முருகுனா நறுமணம், ஓதினா கூந்தல். முதிரும் ஆரபார தனங்கள் மிசை. ஆரபார தனம்னா முத்துமாலை அணிந்துள்ள பருத்த கொங்கைகள். அலைந்து பொருள் தேடி ஜெகமெல்லாம் உலாவி. விலைமாதம் இன்பத்துக்கு மாற்றாக பொருளை தரணும். அதற்கு வேண்டிய பொருளை தேடி எல்லா இடங்களிலும் அலைந்து திரிகிறது. பொருளோரை தேடிச் சென்று உயர்ந்த பொருளோடு கூடிய பாடல்களை பாடினாலும் அந்த உலோப சிகாமணியாகிய செல்வந்தர் தாராளமாக பொருளை தராமல் இன்று வா நாளை வான்னு அலைய வைத்து மிகச்சிறிய அளவில் பொருள் தருவாங்க. அப்படி கிடைக்கின்ற பொருளை சிறிது சிறிதாக சேர்த்து திரட்டி கொண்டு அதனை அறவழியில் செலவிடாமல் தானும் அனுபவிக்காமல் பொதுமக்களுக்கு வழங்கி அழிகிற சொல்றார். கறந்து அப்படி பொருள் தேடி அலையுங்கால் தம்மை யாரும் கண்டு இகழாமல் இருக்க மறைந்து வாழ்தலும் உண்டு. அதான் கறந்து. திருடனாகிய சற்று உண்டு. பொருள் வேண்டி திருட்டு தொழில் ஈடுபடுவதும் உண்டு. திருடு போன இடத்துல எல்லாம் பொருள் கிடைச்சி விடாது. திருட்டு தொழிலும் அலைச்சல் உண்டு. திமிரனாகி ஓடி பறந்தெரியாமல். திமிரன்னா மந்த புத்தி உடையவன். தெளியும் ஞானம் ஓதி கறந்து சிவபுராண நூலில் பயின்று செரியுமாறு தாடை பெரும் தர வேண்டும். இப்படி அலைந்து அவமே திரிந்து கலங்கி அறிவு துன்பத்தை தரும் அப்படிங்கிறத உணர்ந்து உண்மை அறிவினை பெற ஞான நூலை ஓதி தெளியணும். சிவபுராணம் தெரிஞ்சதான் சிவனது அனாதி முறைமையாகிய பழமை, இறைவன் தொன்று தொட்டே உயிர்களுக்கு அருள்பாலிக்கும் முறைமை. இந்த முறைமையை தெரிவிக்கும் நூல்களை பயின்று அறிவில் செறிவு பெறும். இறைவன் திருவடி தியானத்திலிருந்து பயின்றா தெளிவு கிடைக்கும். நாமா முயன்று பயின்றா தெளிந்த அறிவு வாய்க்காது. அதனால திருவடிகள் அன்பு வைக்கிற உள்ளத்தை அன்பு வைத்து தர வேண்டும் வேண்டார். ஆடகச்சீர் மணிக்குன்றே இடையரா அன்புனக்கு என் ஊடகத்தே நின்று உருகத்தந்த அருள்னார் மணிவாசக பெருமான். இறைவன் திருவடியில் அன்பு வைப்பதற்கு இறைவன் திருவுருள் வாய்க்கும்.
அகரம் ஆதியாம் அக்ஷரங்கள் அவனி அங்கி அடைய ஏகரூபத்தில் ஒன்று முதலாய் அகரம் முதலாக உள்ள 51 அக்ஷரங்கள் எழுத்துக்கள். இணையார் திருவடி 8 எழுத்தாகும், இணையார் கழலினை ஈரஞ்சதாகும், இணையார் கழலினை 51ஆகும், இணையார் கழலினை 7000 என்கிறார் திருமந்திரத்தில். சிவபெருமான திருவடிகளாம் வித்து எழுத்துக்கள் மூன்றோடு கூடி 8 எழுத்தாய் நிற்கும் பஞ்சாட்சரமும் 10 குருளாக பகுக்கப்பட்டு நிற்கும் பிரணவமும் மூல எழுத்துக்களாகிய மாத்ருகாட்சரங்களாகிய அகாரம் முதல் ஷகாரம் ஈராக உள்ள 51 எழுத்துக்களும் 7 கோடியுடைய பல மந்திரங்களாய் நிற்கும். திருமந்திரம் ஏற்கனவே படிச்சிட்டோம். 50 எழுத்தே ஐந்து அனைத்து வேதங்களும் 50 எழுத்தே அனைத்து அகங்களும் 50 எழுத்தேயும் ஆவதறிந்த பின் 50 எழுத்தும் போய் 5 எழுத்து அமைகிறார். இப்போ சொன்ன அந்த 51 எழுத்துக்கள் தான் வேதம் ஆகமம் அனைத்துமாய் நிற்கும். அந்த உண்மையை உணர்ந்த பின் 50 எழுத்து அல்லது 51 எழுத்து என்றெல்லாம் என்கிற அலைவு நீங்கி ஐந்தெழுத்துங்கிற உணர்வு உணர்ந்து நிற்கின்ற அடக்கம் உண்டாகும். ஐந்தெழுத்தால் ஐந்து பூதம் படைத்தவன், அஞ்செழுத்தால் பலையோடி படைத்தவன், அஞ்செழுத்தால் இவ் அகலிடம் தாங்கினான், அஞ்செழுத்தாலே அமர்ந்து நின்றானேன்னு திருமந்திரம் சொல்றார். சிவபெருமான் ஐம்பூத தத்துவங்களை படைத்தும் அவற்றின் காரண காரியமாகிய 84 நூறாயிரம் வகை பிரிவிலான உடம்புகளை ஆக்கி உயிர்களுக்கு தந்தும் அவர்களை காத்தும் அந்த உயிர்கள் தன்னை மனமொழி மெய்களால் வழிபட்டு நலம் பெறுதல் பொருட்டு திருமேனி கொண்டு எழுந்தருளிப்பதும் ஆகிய எல்லாம் திருவைந்து எழுத்தாலே நடக்கும். பூதங்கள் ஐந்தாகி புலனாகி பொருளாகி பேதங்கள் அனைத்துமாய் பேதமில்லா பெருமையினை கேதங்கள் கெடுத்தாண்ட கிடரொளியை மரகதத்தை வேதங்கள் தொழுது ஏத்தும் விளங்குதில்லை கண்டேனேங்கிறார் திருவாசகத்துல. ஐந்து பூதங்களாகி சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றம் என்ற புலன்களாகி ஏனைய எல்லா பொருளுமாகி அவற்றுக்கேற்ப வேறுபாடுகளுமாய் தான் வேறுபாடுதல் இல்லாத பெருமை உடையவனாய் துன்பங்களை போக்கி எம்மை ஆண்டு அருளிய ஒளிப்பொருள் ஆனவனை பச்சைமணி போன்றவனை வேதங்கள் வணங்கி துதிக்கின்ற தில்லை அம்பலத்தில் கண்டேன்னார். இதான் திருவாசகத்து. அதுதான் சொல்றார். அடுத்தது அத்தமன்றில் அறிவை பாட ஆடிக்கலந்த அமல்நாதர். அத்தம்னா பொன், மன்றனா சபை. பொன்னம்பலத்துல சிவகாம சுந்தரி பாட ஆனந்த திருக்கூத்தை இயற்றுகிறார் கூத்தப்பெருமான். சகலவேத சமுத்திரங்கள் சமயமாறு லோகத்திரயங்கள் தருமநீதி சேர் தத்துவங்கள் தவயோகம் தவறில்லாமல் ஆழ பிறந்த தமிழ் செய். சாமுத்திரம்னா இலக்கணம். இலக்கணம்ங்கிற தமிழ் சொல் வடமொழியில் இலட்சணம்னு வந்தது. செய் சேய் அப்படின்னு சொல், அது சே என்னும் சொல் தான் செய் என வந்தது. செய்னா குழந்தை. சகலவேத இலக்கணங்கள் தழைக்க வந்த அருளியவர் திருஞான சம்பந்த பெருமான். வேதனை தழைத்து ஓங்க என்னும் தெய்வ சேக்கிழார் அருள்வாக்கியை நம்ம எண்ணணும். 6 சமயங்கள் தெரியும் எல்லாருக்கும். சைவம், வைணவம், காணாபத்தியம், கௌமாரம், சாக்கதம், சௌரம். இந்த 6 வகை சமயங்களும் தழைக்க வந்த அருளியவர் திருஞான சம்பந்த பெருமான். மிக சைவத்துறை விளங்க சைவம் முதல் வைதிகமும் தழைத்து ஓங்கணும்னு தெய்வ சேக்கிழார் சொல்றார்.
மூ உலகங்கள் தூய திரு நீற்று நெறி எண் திசையும் தனி நடப்ப ஏழு உலகம் கடிதூங்க அண்டர்குலம் அதிசயிப்ப அந்தணர் ஆகுதி பெருக வன் தமிழ் செய் தவம் நிரம்ப மாதவத்தோர் செயல்வாய்ப்ப திருஞான சம்பந்தர் அவதரித்தாருன்னு தெய்வ சேக்கிழார் சொல்றார். மாறர்கூன் வெப்போடு அன்று தவிர தெரிஞ்ச கதை தான். நெடுமாற பாண்டிய உடல்ல ஒன்றிருந்த கூனும் அவனுடைய உடலை பற்றிருந்த வெப்பு நோயும் அகலுமாறு திருவருள் புரிந்தவர் திருஞான சம்பந்த பெருமான். இதுதான் திருப்பூர் சொல்றாரு. நுகர் வித்தகமாகும் என்று உமை மொழியில் பொடி பாலை உண்டிடு நுவல் மெய்ப்புல பாலன் என்றிடும் இளையோனையும்பார். பலவித நல் கற்பு அடர்ந்த சுந்தரி பயில்தரு வெற்பு தரும் செடுங்கொடி பனைமுலை மெத்த பொதிந்து பண்புரிகின்ற பாலை பலதிசை மெச்சத் தெரிந்த செந்தமிழ் பகரனை இச்சித்து உகந்து கொண்டருள் பழனியில் வெற்பில் திகழ்ந்து நின்றருள் பெருமாள் என்பார் பழனி திருப்புகழ். ஞானசம்பந்த பெருமானுடைய வரலாறு எல்லாரும் தெரிஞ்சதுதான், பல இடங்களில் படிச்சிருக்கோம். ஆலவாயில் சிறந்த பெருமாள், மதுரை ஆலவாயான திருவிளையாடல், திருவிளையாடல் புராணத்தை இதை பற்றி விரிவாக குறிக்கப்பட்டிருக்கு. அதாவது அதிரகீர்த்தி பாண்டியனுக்கு மகனான கீர்த்தி பூஷண பாண்டியன் மதுரை ஆட்சி செய்யும் பொழுது 7 கடல்களும் தமக்கு காவலாக விளங்கும் கரையை கடந்து பொங்கி எழுந்தது. இதனால எல்லா உலகங்களும் நீரில் மூடிடுச்சு. ஆனாலும் மீனாட்சி அம்மன் கோயில், மீனாட்சி அம்மை திருக்கோயில் என்ற இந்திர விமானம், பொற்றாமரை குளம் மற்றும் சோமசுந்தரருடைய திருவிளையாடல் தோன்றிய இடபமலை, பசுமலை, யானைமலை, நாகமலை, பன்றிமலை இது மட்டும் அழியாமல் விளங்குனுச்சு. பிரளயம் பற்றிய பின்னர் மீண்டும் உலகங்களும் உயிர்களும் உண்டாகுமாறு ஈசன் திருவருள் செஞ்சார். அப்ப சந்திரனுடைய குலத்தில் பாண்டியர்களை தோற்றுவித்தார். அந்த பாண்டிய வம்சத்துல வங்கியசேகர பாண்டியன் வந்தான். ஒரு சமயம் வங்கியசேகர பாண்டிய மன்னன் மதுரை மக்கள் எல்லாம் வசிக்கத்தக்க தகுதியுடையதாக நகரனை உண்டாக்க வேண்டும்னு விருப்பமுற்று மதுரை நகரின் பழைய எல்லைகளை வரையறு தர வேண்டும்னு இறைவனை வேண்டியிருந்தார். மன்னனுடைய விருப்பத்தை நிறைவு செய்யும் பொருட்டு வானிலிருந்து ஒரு விமானத்தில் இறங்கிய சோமசுந்தர கடவுள் ஒரு சித்தமூர்த்தியாகி அற அருட்கடலாக தோன்றினார். பாம்பினால் அரணியானும் கோவனும் அணிந்திருந்தார். பிளவுடைய நாக்கையுடைய பாம்பினையும் குடையும் குண்டலமும் காலில் சதங்கை கோர்த்த கயிறும் கைவளையும் உடையவராக திகழ்ந்தார். அப்படி வந்த சித்தமூர்த்தியானவர் தன்னுடைய கையில் கட்டியிருந்த நஞ்சுடைய பாம்பை ஏவி, நீ இம்மன்னனுக்கு மதுரையின் எல்லைகளை காட்டுன்னு கட்டளையிட்டார். கண்டவர்களுக்கு அச்சத்தினை உண்டாக்கும்படியான அந்த பாம்பும் விரைந்து போனது. கிழக்கு திசையில திருப்புவனம் சென்று வாலை நீட்டி பெரிய அந்த மாநகருக்கு வலமாக நிலத்தில் படிந்து உடலை வளைத்தது. வாளை தன் வாயில் வைத்து பெரிய வளையமாக்கி அதன் உட்புற பகுதியை மதுரையின் நகர் என்றும் அதனுடைய பழைய எல்லை என பாண்டிய மன்னன் காட்டுச்சு. சித்தமூர்த்தியானவர் தம்முடைய திருக்கோயில் எழுந்தருளினார். பாண்டிய மன்னன் பாம்பு வளைத்து எல்லையை வரையறுத்து காட்டியபடி மதில் சுவர் உண்டாக்க எண்ணான். கிழக்கு எல்லையை காட்டிய இடத்துல மன்னன் இந்த எல்லையின் வாயிலில் சக்கரவாள மலை அடியோடு தோண்டி எடுத்து வைத்தது போல முகில் தவழும்படியான பெரிய மதில் அமைச்சான். மதுரைக்கு கிழக்குல சோலைகள் சூழ்ந்த திருப்புவன நகரானது எல்லையாக இருக்கும்படி அந்த மதிலில் அமைச்சான். அந்த உயரமான நீண்ட மதிலை ஆலவாய், அந்த மதிலை தான் ஆலவாய் மதில்னு சொல்றோம். 4 பெரிய வாயில்களும் தெற்கில் திருப்பரங்குன்றம், வடக்கில் ஆனைமலை, மேற்கில் திருவேடகம், கிழக்கில் சோலைகள் சூழ்ந்த பூவன் நகரம் எல்லைகளாக இருக்கும்படி அந்த மதிலில் வச்சான்.
ஆழத்தை தன்னுடைய வாயில் கொண்ட அந்த பாம்பு சித்தர் வடிவில் தோன்றிய இறைவனின் பாதங்களை வணங்கி இனி இந்த நகரமானது தன்னுடைய பெயரால் ஆலவாயின்னு விளங்க வேண்டும் விண்ணப்பம் செய்தது. சித்தராய் தோன்றிய இறைவனும் அவ்வாறே ஆகணும் வரமருளினார். அதனால மதுரைக்கு திரு ஆலவாயின்னு பெயர். பின்னர் அந்த பாம்பானது இறைவனுடைய திருக்கரத்தில் கங்கணமானது. இதுதான் வரலாறு. இந்த திரு ஆலவாய் என்னும் மதுரை நகரில் அமர்ந்த பெருமாள்கிட்ட தான் நம்ம குருநாதர் வேண்டுகிறார். முருகா, தேவருடைய திருவடியில் அன்பை அடியேனுக்கு தந்தருள வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனி பெருமான் திருவடிக்கு சமர்ப்பணம் செய்வோம். ஆலவாய் அமர் பெருமாள் முருகவேல் பெருமாளின் திருப்பாதம் சமர்ப்பணம் செய்வோம். முருகாச்சரம் குருநாதர் அருணா பெருமான் திருவடியே சரணம் சரணம். முருகாச்சரம் பழனாபுரி இறைவனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. முருகாச்சரம்.